எக்ஸலண்ட்டாக இருந்தது ட்ரெய்லர். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பார்த்த ஃபுட்டேஜ் கொஞ்சம் பார்த்தேன். பட் இந்த ட்ரெய்லர் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. மேக்கிங்கே ரொம்ப செம்மையாக இருக்குது. என்னுடைய டிஓபி எல்கே விஜய் கிட்டத்தட்ட என்னுடைய முதல் கஸ்தூரிராஜா படத்துலலாம் அசிஸ்டன்ட் டிஓபியாக இருந்தார். ஸோ நிறைய என்னுடைய படங்கள் ஷார்ட் ஃபிலிம்லாம் அவர் தான் என்னோட டிஓபி. ஸோ அது மாதிரி ஒரு டிஓபி அவர் நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது, எடிட்டிங் நல்லா இருக்குது. ஒரு படமே சொன்ன மாதிரி பெரிய படமாக தெரியுது இந்த படம் ராம் அப்துல் ஆண்டனி. அதே மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே 3 பேர் அந்த பசங்க. ஸோ ரொம்ப பிரமாதமாக இருக்குது அவருடைய பர்ஃபார்மன்ஸும். குறிப்பாக என்னுடைய அன்பு தம்பி, என்னுடைய நண்பர் சவுந்தர் வந்து நல்லதுலேயும் இருப்பான், கெட்டதுலேயும் இருப்பான், எல்லாத்துலேயுமே இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதம், நல்ல மனிதம் உள்ள ஒரு மனிதர்னா சவுந்தர் நான் சொல்லுவேன். ஏன்னா அவன் எப்பயுமே அப்படிதான், எந்த விதமாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் யார் என்ன கூப்பிட்றாலும் ஒருத்தருக்கு ஹெல்ப்பு, ஒருத்தருக்கு எந்த விஷயம்னா எதையுமே எதிர்பார்க்காம பண்ணுற ஒரு சவுந்தர் வந்து இந்த படத்தில் வந்து ஸ்டார் கேஸ்ட் வந்து சுரேஷ் சார் சொல்லும்போது, sir best choice sir, Soundar போடுங்கன்னு நான் சொன்னேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் சவுந்தர் இருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு. ஒரு படம் நல்லா வரும்போது பத்திரிகை மீடியா வந்து எப்பயுமே சப்போர்ட் பண்ணும் சார், அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இன்றைக்கி மதியழகன் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி ஓடிடி அந்த பிஸ்னஸ் எல்லாம் மாறி ரிவர்ஸ் ஆகி இன்றைக்கி வந்து தேட்டர்களில் வந்து படம் நல்லா ஓடுது. ஸோ இங்கே வந்து நான் ஒரே 2 விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். என்னுடைய அக்யூஸ் படம் வெற்றிக்கு மிக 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 முக்கிய காரணம் கிளமன் சுரேஷ் சார் அவர்கள். ஏன்னா அந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு மிக மிக முக்கிய காரணம் அவர் ஃப்ரேம்லேயே வரல. ஆனால் அந்த படம் நான் வந்து thanks மீட்டில் கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், கிளமன் சுரேஷ் சார்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவர் தான் அன்னை வேளாங்கண்ணி ஸ்டுடியோஸுடைய ப்ரொடியூசர் கிளமன் சுரேஷ் சார். என்னுடைய படத்துக்கு, அக்யூஸ் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்து எனக்கு கூடயே இருந்து எனக்கு என்ன வெற்றிக்கு அவர் ஒரு முக்கிய காரணம். ஸோ இது வந்து சார், இது என் படம், நீங்கள் எந்த இடத்துல ப்ரொமோஷனுக்கோ எந்த இடத்துல இந்த படத்தை இறங்கி வேலை செய்யறதுனாலும் நான் உங்களுக்காக தயாராக இருக்கேன். கண்டிப்பாக நான் வருவேன் டெஃபினட்டாக. ஆர்னவ் வாழ்த்துக்கள் ஆர்னவ். நான் வெப்சீரிஸோட ஒரு படம் ஆர்னவோட பண்ணியிருக்கேன். ஸோ நல்ல ஆர்டிஸ்ட், நல்ல ஸ்டார் கேஸ்ட் இதில் எல்லாருமே. ஸோ சந்தோஷம். குறிப்பாக வந்து ஒரு கட்டத்தில் ஜெயவேல், நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே கிளமன் சுரேஷ் சாரை வந்து நீங்கள் வந்து மதிச்சுக்கிட்டே இருக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில், சினிமா இருக்கிற சூழ்நிலையில் இந்த படம் எங்கெங்கேயோ ஒரு மாதிரி ஒரு நிலைமை போனாலும் சுரேஷ் சார்ன்ற ஒருத்தர் நல்ல மனிதர், இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை நான் சமீபகாலமாக பார்க்கவே இல்லைங்க. அதான் உண்மை. சமீபகாலமாக இந்த மாதிரி ஒரு நல்ல மனசுள்ள மனிதர், அதாவது அவர் நிறைய தொழில் இருக்கு, எல்லாமே இருக்கு, பட் இருந்தாலுமே சினிமாவை அவ்வளோ நேசிக்கிறாரு. நேசிச்சு இந்த படம் வந்து மிக மிக மிகமாக முக்கியமாக வந்து ஒரு டைரக்டரை நம்பி அந்த படத்தை வந்து இன்னைக்கு வந்து எடுத்து, சார் இல்லை சார் இது வந்துடும் சார் அப்படின்னு யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு கட்டத்தில் இந்த டைரக்டரையே தூக்குற மாதிரிலாம் ஒரு நிலைமை வந்ததுக்கப்புறமா கூட சுரேஷ் சார் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணார். ஜெய்வன் எங்கே இருக்கார் ஜெய்வன்? ஸோ அவர் சுரேஷ் சார் வந்து அவர் என்ன சொன்னார், இல்லை சார் டேரக்டரோட லைஃப், டேரக்டரோட வாழ்க்கை சார், விட்டுறக்கூடாது சார், டேரக்டரோட லைஃப் சார் இது அப்படின்னு சொல்லி அந்த டேரக்டர் தான் வேணும் சார், அவர் வச்சு பண்ணுறேன்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர். நீங்கள் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் நீங்கள் சுரேஷ் சார் தான் நீங்கள் என்றைக்குமே வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவர் கண்டிப்பாக வந்து நிறைய படம் எடுப்பாருங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக இந்த படம் சக்ஸஸ் தான். அதில் வந்து அவர் தொட்டாலே சக்ஸஸ்ன்றது தான் எனக்கு தெரியும். அவர் தொட்டாலே சக்ஸஸ் தான். நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக வரும். எனக்கு என்னென்னா சார், நம்ம மதியம் சொன்ன மாதிரி தான் படம் கரெக்டான டேட்டில் ரிலீஸு, கரெக்டான டைமில் வந்து அந்த படம் வந்து வெளியில் வந்து நீங்கள் படம் வந்து படம் அவர் பெரிய லாபம் கூட வேண்டாம், அவர் படம் போட்ட காசு இருந்தாலே 10 பேர் 10-15 பேருக்கு லைஃப் கொடுக்குற ஒரு ப்ரொடியூசர் தான். இந்த மாதிரி ப்ரொடியூசரை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசரை வந்து நாம் என்கரேஜ் பண்ணி நாம் வந்து இந்த சினிமாவில் வந்து நிறைய பேர் வந்து பேஷனோட வராங்க. அது ஒரு படம் ரெண்டு படம் இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து நிச்சயமாக ஜெயிக்க வைக்கணும். நம்ம எல்லாரும் ஜெயிக்க வச்சா நிச்சயமாக இருக்கும். எனக்கு ஒரு சந்தோஷம். அடுத்து வந்து சொல்லாமா தெரியல சார், அன்னை வேளாங்கண்ணி ஸ்டுடியோஸ் ப்ரொடக்ஷனில் நான் நடிக்கிறேன் அடுத்த படம். ஸோ சுரேஷ் சார்கிட்ட நான் வந்து அவர் சொன்னார், இல்லை சார் சேர்ந்து பண்ணுவோம். கண்டிப்பாக சார், நான் வந்து உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இன்ஃபேக்ட் எனக்கு வந்து உங்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு சம்பளம் கூட வேணாம் சார். அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் அவர். அவர் நீங்கள் படம் அந்த படம் லாபம் வரும்போது நீங்கள் கொடுங்க சார். நிச்சயமாக வந்து அடுத்த நான் நிறைய படங்கள் ஒரு 3 படம் கமிட் பண்ணுறதுல இந்த சுரேஷ் சாருக்கு நான் அடுத்த படம் பண்ணுறேன், கன்ஃபார்மாக ஒரு படம் பண்ணுறேன்றது தான் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நிச்சயமாக ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து எல்லாருக்கும் பத்திரிகை மீடியா நான் சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொரு படமும் நீங்கள் அவ்வளோ என்கரேஜ் பண்ணுறீங்க, எல்லாமே சக்ஸஸ் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ தேட்டராக மாறிடுச்சு. தேட்டரு வந்து அதுக்கப்புறமா தான் அந்த தேட்டர் நல்லா ஓடுனதுக்கப்புறமா தான் ஓடிடிகள் வராங்க, டிஜிட்டல்ஸ் வராங்க, எல்லாருமே வராங்க. அதுவே வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது, எல்லாமே இருக்குது சார். கரெக்டான ரிலீஸ்க்கு மட்டும் நம்ம வந்து உட்கார்ந்து போராடுவோம் சார். இங்கே பேரண்ட்ஸ் இருக்காங்க, எல்லா டேரக்டர்ஸ் இருக்காங்க. இதை வந்து கரெக்டான ரிலீஸ் வந்து கரெக்டாக சார். ஏன்னா ஒவ்வொரு படங்களும் வந்து தேட்டர் வரும்போது எனக்கு இந்த படத்துக்கு ஒரு பெரிய லேபிள் தேவைப்படுது சார். அந்த லேபிளாக அந்த மேடையில் உள்ளவங்க எல்லாரும் இருக்கணுன்றது என்னோட ஆசை சார். ஒரு லேபிள் தேவைப்படுது எந்த இடத்துலையுமே. ஒரு தேட்டர் கூட தேவைப்படுது, ஓகே இவங்க ப்ரெசன்ஸ் அந்த ப்ரெசன்ஸ் தேவைப்படுது. பட் சில பேர் இந்த இண்டஸ்ட்ரியில் என்னவா இருக்காங்கன்னா, எல்லாருமே வந்து ஒரு லேபிள் வேணுன்றதுக்காக வந்து அவங்களாம் வந்து இந்த மாதிரி நல்ல படங்களை மதிக்கிறதே கிடையாது, அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுறதே கிடையாது. ஒரு நல்ல கண்டென்ட்டை கொடுத்தா நீங்கள் எவ்வளோ பணம் தருவீங்கன்னு அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, படமும் நம்ம எடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கும் ஒருத்தர்கிட்ட காசு கொடுத்து அந்த நிலைமை சினிமாவில் வரவே கூடாது.
தயவு செஞ்சு இந்த மாதிரி படங்கள் வந்து ஓடணும். அது ஓடுறதுக்கு இண்டஸ்ட்ரியில் உள்ள எல்லாருமே ரிலீஸ் அன்னைக்கு ஒரு ஆஃபீஸில் உட்காந்து நம்ம வந்து அந்த படத்தை ரிலீஸ்க்கு நம்ம எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணணுமோ, பேரர் சார் இருக்காங்க, பொன்ராம் சார் இருக்காங்க. சார் நீங்கள் உங்கள் டியூட்டோ இல்லை உங்களுடைய பேட்டிகளோ உங்களுடைய விஷயங்களோ, எனக்கு பேரர் சார் எப்படி அக்யூஸ்டுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தாரோ அது மாதிரி இந்த படத்துக்கும் எல்லாரும் நம்ம சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை மிகப்பெரிய ஜெயிக்க வச்சா கண்டிப்பாக இண்டஸ்ட்ரி வந்து இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ், சுரேஷ் சார் மாதிரி ப்ரொடியூசர்ஸ் நிறைய படம் எடுப்பாங்க. ஜெயவேல் மாதிரி ஒரு நல்ல இயக்குனர் மிக பெருசாக வருவார். அவருடைய போராளி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர். எனக்கு வந்து இந்த படம் வந்து கரெக்டாக வந்துடணும்னு சொல்லி எனக்கு குத்தம்பாக்கத்தில் ஷூட்டிங்லாம் வந்து நிற்பார். சார் எப்படியாவது சுரேஷ் சார்ட்ட பேசுங்க சார், இது வந்து நிற்கணும் சார், ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது. அப்படி வரும்போது தொடர்ந்து விஜய், எல்கே விஜய் இவரும் வந்து தொடர்ந்து என்னை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ ஆனால் எல்லாத்தையும் மீறி சுரேஷ் சார் ரொம்ப தெளிவாக இருந்தார். இந்த படம் நான் எடுக்கிறேன், இந்த பசங்களுக்கு நான் லைஃப் கொடுக்குறேன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர் சுரேஷ் சார். அவருக்காக மட்டுமே இந்த விழாவுக்கு வந்து நான் வந்திருக்கேன். இனிமேலும் அவருக்காக நான் எப்பயுமே இருப்பேன். நிச்சயமாக பத்திரிகை மீடியா வந்து என் படங்களுக்கு எல்லா படங்களும் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களோ, நல்ல படங்கள் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சப்போர்ட் பண்ணுவீங்க. இந்த படத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கணுன்றது எனக்கு ஆசை. நிச்சயமாக ஒரு மாதிரி இந்த படம் வந்து ஜெயிச்சா எல்லாருக்கும் லைஃபு. Thank you, நன்றி. நிச்சயமாக எல்லாருமே கண்டிப்பாக இந்த படம் ஜெயிக்கும் சார். சுரேஷ் சார், உங்கள் நல்ல மனசுக்கு எப்பயும் நல்லா இருப்பீங்க sir. Thank you sir.
Thank you sir. அடுத்ததாக இயக்குனர் SR Prabhakar அவர்களை அன்போடு அழைக்கிறேன் ஓரிரு வார்த்தை பேசுமாறு.
அன்புக்குரிய அனைவருக்கும் வணக்கம். Ram Abdulla Antony. ஃபஸ்ட்டு இந்த டைட்டிலே வந்து ஒரு சமத்துவமும் சனாதனமும் பேசுது. இந்த டைட்டிலுக்காகவே முதல்ல வந்து இயக்குனருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். செகண்ட் வந்து இயக்குனர் ஜெயவேல் அவருக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்களும், முதல் பட இயக்குனர்ன்ற முறையில் ஒரு பெரிய வரவேற்பும். உங்களை வந்து தமிழ் சினிமா அன்போடு வரவேற்கிறது. ரெண்டாவது, எல்லா மேடையிலும் நான் சொல்கிறது தான், முதல் பட இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்குற தயாரிப்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அது வந்து சின்ன விஷயம் கிடையாது. இந்த படம் என்னவாகுது, நாளைக்கு வியாபாரமாக என்ன ஆக போகுது, வெற்றியாக என்ன எந்த அளவுக்கு போக போகுது, போட்ட பணம் வருமா வராதா, இதுக்கு எந்த இதுக்குமே பதில் இல்லாத ஒரே இடம் வந்து ஒரு புதுமுக இயக்குனர் அறிமுகப்படுத்துகிற பாயிண்ட் தான். அதில் வந்து ஒரு இயக்குனர் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து துணிஞ்சு வர்றாருன்னா அவர் வந்து அந்த இயக்குனருக்கு இன்னொரு அப்பா. ஸோ தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து ஃபஸ்ட்டு நிறைய நெகட்டிவ் தான் நிறைய இருக்கும். ஒரு படம் ஆரம்பிக்க போகிறோம்னா அந்த படத்துக்கு வந்து நம்பிக்கை கொடுத்து பேசுறதுக்கு எங்கள் ஆட்களே கிடையாது. இதை ஏன் செய்கிறீங்க, பார்த்து செய்யுங்க, போட்ட பணம் வராது, ரொம்ப யோசிச்சுக்கோங்க, அது புது டைரக்டரு, அந்த படத்தில் வந்து நிறைய ப்ளஸ் இருக்கும், ஆனால் மைனஸை பற்றி மட்டும்தான் நிறைய பேசுவாங்க. அந்த மைனஸ்லாம் வந்து கேட்டு காதில் வாங்கிக்கிட்டு அதை தாண்டி ஒரு இயக்குனருடைய கதை மேலையும் ஒரு இயக்குனர் மேலையும் ஒரு நம்பிக்கையை வச்சு இந்த படம் நான் தயாரிக்கிறேன்னு இறங்குறார் இல்லையா, அந்த தயாரிப்பாளர் அப்படி நம்பிக்கை இருக்க தயாரிப்பாளருக்கு நம்ம எப்பவுமே நன்றியோடு இருக்கணும். அந்த அப்படி அவருடைய பேச்சு இருந்துச்சு. அதுலேயும் தயாரிப்பாளர் சொல்லும் போது இன்னொரு விஷயத்தை தெளிவாக சொன்னார், இந்த படம் ஓடுச்சுன்னா நான் திரும்ப இன்னொரு திரைப்படம் தான் தயாரிப்பேன் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு பெரிய நன்றி சார். அதை விட அதில் இன்னொரு விஷயம் சொன்னார், அதுவும் ஒரு புதுமை இயக்குனரோட தான் போவினார். உண்மையாகவே உங்களுடைய மனசுக்காக, உங்களுடைய நம்பிக்கைக்காக, உங்களோட பாசிட்டிவிட்டிக்காகவே இந்த ராம் அப்துல்லா ஆண்டனி ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு சார். படத்துடைய ட்ரெய்லர் சாங்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பரபரப்பாக இருக்கு. அதுக்கு வந்து நான் எடிட்டரை மீட் பண்ணும்போதே சொன்னேன், அவருக்கு வாழ்த்துக்கள் சொன்னேன். எடிட்டருக்கு, படத்தினுடைய ஒளிப்பதிவாளருக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு அவரும். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் நல்லா இருக்குது, சாங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது, ஆர்ஆர்லாம் செம்மையாக இருக்குது. நம்ம ட்ரெய்லர் பார்த்துட்டு அப்போவே சொன்னேன், எனக்கு வந்து ஆஃபீஸில் போட்டு காமிச்சாங்க, நான் அப்போவே சொன்னேன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, இது ஒரு புது டீம் மாதிரியே இல்லை. ஒரு முதல்ல வந்து ஒரு வெற்றி படத்துக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஒரு இயக்குனருக்கு ஒரு நல்ல கதை, நல்ல திரைக்கதையை தாண்டி ஒரு சிறந்த ஒளிப்பதிவாளர், ஒரு கேமராமேன், ஒரு எடிட்டர், ஒரு சரியான ஒரு இசையமைப்பாளர், மியூசிக், இந்த மூணு டெக்னீஷியன் வந்து ஒரு டைரக்டர் கிடச்சிட்டாவே அது நிச்சயமாக ஒரு வெற்றி படம் தான். இந்த படம் அந்த நம்பிக்கையை வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போதே கொடுத்துருச்சு. சில புதுமுகங்கள் நடிச்சிருக்க படங்கள் பார்க்கும்போது, அறிமுக இயக்குனரோட படங்கள் பார்க்கும்போது நமக்கு வந்து நல்லா இருக்குன்னு தோணும். ஆனால் நம்ம வந்து பேசுவோம், ஒரு மேடைக்காக பேசுவோம், நிச்சயமா படம் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க, அந்த படம் ஓடி இருக்குங்க, நல்லா இருக்குங்க, வாழ்த்துக்கள் அப்படின்லாம் சொல்லுவோம். ஒரு சில படங்கள் மட்டும்தான் உண்மையாகவே நமக்கு பார்க்கும்போது இந்த படம் நிச்சயமா ஹிட்டுப்பா, நிச்சயமா கொண்டாடுவாங்கப்பான்னு தோணும். அப்படி இருக்குது ராம் அப்துல்லா ஆண்டனி. அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள் வந்து இயக்குனர், தயாரிப்பாளர் எல்லாருக்குமே, இந்த ஹோல் டீமுக்குமே பெரிய வாழ்த்துக்கள். மூணு பசங்க, உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள்ப்பா. ஏன்னா ஒரு எஸ்எஸ்சி சார் வந்து புரட்சி இயக்குனர்னு சொல்லுவாங்க அவரை, அவருடைய ஆசீர்வாதத்தோட உங்களுடைய கலைப்பயணம் துவங்குது. ஸோ அது பெரிய கிஃப்ட் தான் நீங்கள் மூணு பேருமே. அதுலேயும் டைட்டில் பார்த்தேன், பூவையார் அப்படின்னு ஒன்று போட்டு ஒரு டைட்டில், ஒரு பெரிய ஸ்டார்ஸ்க்கெல்லாம் ஃபர்ஸ்ட் படத்தில் கிடைக்கிற ஒரு அங்கீகாரம். அந்த டைட்டிலுக்கு மேலேயே வந்து பூவையாரின் அப்படின்னு வருதுனாவே நீ உண்மையே பெரிய கிஃப்ட் தான். நீ மூணு பேருமே ஒரு பெரிய இடத்துக்கு வருவீங்க, பெரிய இடங்களை சினிமாவில் அடைவீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அப்புறம் டீனா அவருக்கு சொல்லணும், அவங்க மிக பிரமாதமான ஆக்டர் நீங்கள். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன படங்கள் வரும்போது தான் எங்கள் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வாய்ப்பு அப்படின்றீங்க. அதனால நீங்கள் எந்த படத்தில் இருந்தாலுமே அது பெரிய படம் தான். வாழ்த்துக்கள். முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது வந்து என்னுடைய அன்பு சகோதரர் சவுந்தரை பற்றி சொல்லி ஆகணும். சவுந்தர் எப்படின்னா, அவர் ஒரு இடத்துல இருக்காருனாவே தயாரிப்பாளர் என்ன சொன்னார் பாருங்க, பாசிட்டிவிட்டி நம்மளோட வந்து பாசிட்டிவ் இருக்கணும் எப்பவுமே, அதான் நம்ம ஜெயிக்க வைக்கக்கூடாதுல, அப்படி ஒரு பாசிட்டிவிட்டி தான் சவுந்தர். அது என்ன ஆகுது எப்படி ஆகுது அதை பற்றிலாம் கவலையே இல்லை. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன், ரொம்ப நேரம் எடுத்துக்கிற விரும்பல, தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. சுந்தரபாண்டியன் திரைப்படத்தில் வந்து அந்த 3 பேர் ஹீரோவுக்கு நிகராக இருக்கக்கூடிய 3 பேரில் வந்து சவுந்தரை கன்ஃபார்ம் பண்ணிடுறோம். அப்போ எனக்கு வந்து இப்போ வந்து சவுந்தர் வந்து ஆக்சுவலாக என்னோட ரிலேட்டிவ், அப்போ எனக்கு அது தெரியாது. ஒரு நடிகர் இயக்குனர் அப்படின்ற முறையில் தான் பழக ஆரம்பிக்கிறோம். நான் அவரை கன்ஃபார்ம் பண்ணுறேன் இதில் அந்த கேரக்டருக்கு அவருக்கு. அப்போ வந்து நாங்கள் ஆடிஷன் எடுக்கிறதுக்காக நாங்கள் தேனி, சின்னமனூர் அந்த பக்கம்லாம் போய் லைவ் ஆர்டிஸ்ட் வேணுன்றக்காக ஒரு ஆடிஷனுக்கு போகிறோம். அப்போ ஒரு சவுந்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் கோச்சுக்கிறாம எனக்காக எங்கள் ஊர் உசிலம்பட்டியில் வந்து ஒரு ஆடிஷன் பண்ணுங்கண்ணே, நான் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு. நாங்கள் தேனியில் வச்சுருக்கோங்க, அங்கே வர சொல்லுங்கள், இல்லைன்னா நிறைய பேர் அவ்வளோ தூரம் வர முடியாது. அதாவது அவங்க மண்ணை சார்ந்த மக்களும் திரையில் வரணும், அவருடைய ஆசை. அதனால எங்களுக்கு அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணுறாரு. உசிலம்பட்டியில் வந்து ஆடிஷன் பண்ணோம். இல்லைங்க அது ஒரு எக்ஸ்ட்ரா செலவு ஒரு ப்ரொடியூசருக்கு, நாங்கள் ஒரு இடத்துல பண்ணிக்கிறோம். இல்லைண்ணா நீங்கள் வாங்கின உசிலம்பட்டியில் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த உசிலம்பட்டியில் அவர் அண்ணன் தியாகராஜன் சொல்லி, தியாகம் அவர் எனக்கு இன்னொரு சகோதரர், ரொம்ப நெருக்கம். அதுக்கு பிறகு அவர் சொல்லி அதுக்கு ஒரு இடம் அரேஞ்ச் பண்ணி ஆர்டிஸ்ட்லாம் அங்கே இருக்க லோக்கலில் இருக்க சுற்றி இருக்கக்கூடிய படங்களை சின்ன சின்ன கேரக்டர்களை சின்ன சின்ன கூட்டங்களை தர காமிச்சு எல்லாரையும் வர வச்சு அதில் எங்களை ஆடிஷனில் அவங்களை அசம்பிள் பண்ணி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு, எனக்கு கேமராமேன் பிரேம் 96 படத்தினுடைய இயக்குனர் அவர், அந்த சுந்தரபாண்டியன் அவர் தான் கேமரா. அப்போல்லாம் வந்து இந்த படம் வந்து சுந்தரபாண்டியன் என்னவா வரும், இது என்ன அளவுக்கு ஒரு ஹிட் ஆகும், ஒரு பெரிய டைரக்டராக வருமா வரலையா, ஓடுமா ஓடாதா, எதுவுமே தெரியாது. இப்போ எப்படி ஜெயவேலோ அப்படி தான் சுந்தரபாண்டியன் ரிலீஸ்க்கு முன்னாடி படம் ஷூட்டிங் முன்னாடி தான். அப்போ எங்களை கூப்பிட்டு போய் எங்களுக்கு ஒரு வீட்டில் ஒரு விருந்து வச்சு, அவர் வரல, அவங்க அம்மாட்ட சொல்லி வந்து கேமராமேன் டைரக்டர்லாம் வர்றாங்கம்மா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பெரிய விருந்தே வச்சு அந்த மக்களை பூரா கொண்டாந்து சேர்த்து அந்த படத்துக்காக, அதாவது ஒரு இடத்துக்கு சவுந்தர் வந்துட்டா அதோட பலன் என்ன, அந்த ரிசல்ட்டை பற்றிலாம் கவலையே கிடையாது. நான் என்னுடைய இன்புட் போட்டுக்கிட்டே இருப்பேன், நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன், நான் உங்களுக்கு துணையா இருப்பேன். இப்படி ஒரு நாள் கிடைக்கிறதுலாம் சான்ஸே கிடையாது. அப்படி ஒரு சப்போர்ட். இந்த விழாவுக்கும் ஒவ்வொருத்தரையும் நேராக போய் இயக்குனரோட போய் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு எங்களுக்காக வாங்க, அறிமுக இயக்குனர். நான் ஃபஸ்ட்டு இன்னைக்கு வர்ற சூழல் எனக்கு இல்லை. நான் சவுந்தர்கிட்ட சொல்ல ட்ரை பண்ணேன். அப்புறம் யார் சவுந்தர் டைரக்டர் அப்படின்னு, ஃபஸ்ட்டு படம் நான். சரி, ஃபஸ்ட்டு படம்னா அப்புறம் நம்ம போய் தான் ஆகணும். ஏன்னா அறிமுக இயக்குனருக்கு நம்ம போய் தான் ஆகணும். அதுலேயும் சவுந்தரோட அழைப்பை நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. அதனால வரேன் சவுந்தர் அப்படின்ட்டேன். அதே மாதிரி சவுந்தர் நாங்கள் எப்பயாவது சந்திக்கும் போது இப்போ அடிக்கடி சந்திக்க முடியலை, அவர் தாவை கலர் ரொம்ப பரபரப்பாக இருக்காரு.
சவுந்தர்ட்ட ஒரு நாள் கேட்டேன், ஏன் சவுந்தர் நீங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களே தாவேக்காக, உங்களுக்கு என்ன போஸ்டிங் எதுவும் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். இது தவறாக போய் முடியுமா? நான் யதார்த்தமாக நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்கிற வேணாம், விஜய் சார் எதுவும் தப்பாக எடுத்துடக்கூடாது. இல்லை, நான் வந்து சவுந்தர் கேட்டேன், உங்களுக்கு எதுவும் போஸ்டிங் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. அப்புறம் ஏங்க போஸ்டிங்கில் இருக்கான கூட அதிகமாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு. அண்ணே நம்ம அண்ணனுக்காக நிற்கிறோம் அப்படின்னாரு. உண்மையாகவே விஜய் சார், தவெக கட்சி நீங்கள் பொறுப்பு கொடுங்க கொடுக்காம இருங்க தெரில, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையான தொண்டன் வந்து சவுந்தர். இப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க யாரையும். ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு படம் ஆரம்பிக்கிறோம், அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 6 மாதம் தாமதம் ஆயிரும் அந்த படம் அப்படின்னாவே நம்ம கிட்ட கஷ்டம் காணாம போவோம். உடனே வரமாட்டான், ஒரு காரணம் சொல்லிட்டு போய் ஒரு காரணம் சொல்லிட்டு காணாம போய் அடுத்த படத்தை அடுத்த கம்பெனியில் உட்காந்துருப்பான். நம்ம கூட இருக்காலே அப்படி இருக்க காலமா இருக்குது இது. நம்ம வேற குத்துறது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு ஒரு வசனம் எழுதிட்டோம். அதுக்கான சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. சரி ஓகே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிடுவோம். ஆனா அப்படி இருக்க காலகட்டத்துல அவர் ஒரு படத்துக்குள்ள வந்துட்டா, ஒரு இயக்கத்துக்குள்ள போயிட்டாலும் சரி, ஒரு திரைப்படத்துக்குள்ள வந்துட்டாலும் சரி, சவுந்தரோட உழைப்பு ஒரே உழைப்பு தான். ரிசல்ட்டை பத்தி கவலையே இல்லை. நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன், நான் துணையா நிற்பேன். அந்த மாதிரி எப்படி சுந்தரபாண்டியன்ல எங்களுக்கு துணையா நின்றாரோ அந்த மாதிரி இப்ப ஜெயவேலுக்காக கூட நிற்கிறாரு. இந்த படம் நிச்சயமா ஒரு பெரிய வெற்றி படமா வரும், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது. அதுல நான் குறிப்பா நான் மிஸ் பண்ணிடக்கூடாது சவுந்தரம் பேசுறதுக்காக அவருடைய ரைட்டிங், டைரக்டரோட ரைட்டிங். அப்புறம் சொன்னேன், டைரக்டர் இருந்து யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு கேட்டேன். இல்லைங்க இது என்னுடைய ஃபர்ஸ்ட் படங்க அப்படின்னு. யார்கிட்ட ஒர்க் பண்ணல சார். ஒர்க் பண்ணா ஃபர்ஸ்ட் படமா? அந்த மாதிரி நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. சுந்தரராஜன் சார் இருக்காரு, லோகேஷ் இருக்காரு, கார்த்தி சுப்புராஜ் இருக்காரு, நிறைய இருக்காரு. எல்லாரும் ஏதோ ஒரு வகையில சினிமாக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. சரி இவர் என்னங்க பண்ணாரு, ஜெயவேல் சார் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டா, சொல்லாமான்னு தெரியல, வெல்று அப்படின்னு. ஒவ்வொரு சினிமாவை பாருங்க, சினிமா எங்கெங்க இருந்து யார் யார் எப்படி எடுத்துட்டு வருது பாருங்க, யாருக்குள்ள என்ன இருக்குன்னு எதுவுமே தெரியாது. அவருக்குள்ள அவர் வெல்றதை தாண்டி அவர் ஒரு இயக்குனராகவே அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு, அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு, கூட்டிட்டு வந்து சார். நம்ம எதை நோக்கி போகணுமோ இலக்கை நோக்கி நம்ம சரியா உண்மையை ஆசைப்பட்டா மட்டும் போதும். மற்ற எல்லாம் நம்மளுடைய எண்ணம் கூட்டி போய் சேர்க்கும். அதுக்கு ஜெயவேல் மிகப்பெரிய உதாரணம். அவருடைய வசனம் ஒவ்வொருதுலையும் ரொம்ப நுணுக்கமா இருக்குது. ராம்னா சும்மா ராம் போடலாம், அவனுக்கு நெத்தியில ஒரு கோடை போட்டு விட்டுருக்காரு. அப்புறம் ஜெய்பீம்னு பின்னாடி அந்த ஒரு சாங்க்கு பின்னாடி ஒரு வார்த்தையை காமிக்கிறாரு. அப்புறம் ஒரு டயலாக் ஒன்று இருந்துச்சு, அது எதை நோக்கி வச்சிருக்காரு தெரியல, குருமூர்த்தி பேரண்டா அப்படின்றாரு. இது என்ன அரசியல் பேச போகுதுன்னு எனக்கு தெரியல. அப்படி ரொம்ப நுணுக்கமா இருக்குது. அதை தாண்டி கமர்ஷியல் சாங் பாருங்க, அந்த கிளப் சாங்ல அந்த ஆடுற டான்சர்ஸோட இடுப்புல பூரா வந்து QR கோடு வச்சிருக்காரு.
ஏதோ ஒண்ணு அந்த ஃப்ரேம்குள்ள நான் என்னுடைய உழைப்பும் என்னுடைய சிந்தனை இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால நிச்சயமா இந்த படத்துல இருக்கக்கூடிய எல்லா காட்சியும் அவர் ஏதோ ஒரு விஷயம் வச்சிருப்பாருன்னு நான் நம்புறேன். அப்புறம் டைலாக் ஒரு இடத்துல வேலராமன் சார் சொல்லுவார், வேணும்னா நம்ம தாண்டா வாழாட்டிக்கிட்டே வாசனை பிடிச்சிட்டு போகணும் அப்படின்னாரு. அதெல்லாம் வந்து ஒரு அறிமுக இயக்குனர், அது யாரோடையும் பணிபுரியாம வரக்கூடிய இயக்குனர். அவர் ஒரு வசனம் எழுதுனாருன்னா அவருக்குள்ள ஒரு பெரிய ரைட்டர் இருக்கார். ஸோ பெரிய வாழ்த்துக்கள். நிச்சயமா வந்து ஒரு கருத்துள்ள ஒரு படமா இருக்கும். கான்ஃபிடண்டா சொல்றோம், அந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமா இருக்கும். வாழ்த்துக்கள்.